அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம பனிப்புயல் சேனல். நம்ம இப்போ எங்கேருந்து பேசுகிறோம்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டத்திலிருந்து பேசுகிறோம். நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி, சேவல் மற்றும் விடைகள், அப்புறம் கோழி குஞ்சுகள் நிறைய வச்சுருக்கோம். இதை நீங்கள் இப்போ யூடியூப் சேனலில் பார்த்துட்ருப்பீங்க. நாங்கள் இப்போ புதுசாக தீபாவளியை முன்னிட்டு ஆஃபர் கொடுக்கலான்ட்டு இருக்கோம். நீங்கள் ஆன்லைன் வழியாகவும் இல்லைன்னா நேரடியாக கூட வந்து பண்ணையை சுற்றி பார்த்துட்டு எப்படி வளர்க்குற முறையெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் பண்ணையில் பார்த்தீங்கன்னா நல்ல சேவல்கள் நல்ல கால் தரத்தோடவும் இருக்குது, நல்ல விசிறிவால் கொண்டதாகவும் இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிற சேவல்களை வாங்கிட்டு போகலாம். அப்புறம் இன்னும் நிறைய சேவல் விடைகளை நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்களில் நாங்கள் அப்லோட் பண்ணுவோம். நீங்கள் பார்த்துங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் ஃபாலோ பண்ணுங்கள். கான்டாக்ட் நம்பரை நாங்கள் வீடியோ கீழே கொடுத்துருக்கோம். நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கு பிடிச்ச சேவல் விடைகளை நீங்கள் வந்து ஆர்டர் செஞ்சுக்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களில் சிறந்த கோழிகள் மற்றும் விடைகள் எல்லாம் நாங்கள் வீடியோவில் போடுறோம். நீங்கள் பார்த்து பயனடைஞ்சுக்கங்க. ரொம்ப நன்றி.